இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Salam perpaduan dan salam Malaysia Madani. Saya tadi ada sebut, uh, tahun lalu saya datang sini. Tapi kalau dalam ingatan, ingat macam baru saja. Satu tahun sudah lalu, ha, Premier. It's very fast. This is one year already. Ya, tapi saya lihat semua masih nampak muda lagi, semua okey. Ya, so itu yang penting, <laughs> semua sihat. Ya. Kita datang untuk bersama-sama meraikan uh, perayaan Deepavali. Dan kepada semua yang hadir di sini, kita tahu sebenarnya perayaan Deepavali ini adalah satu perayaan di mana kita melihat kepada cahaya. Maksud dia, kita lihat kepada masa depan yang terang.
இந்த சங்கம் மரண படுக்கையில் இருந்த காலத்தில் இந்த சங்கத்தை வந்து உயிர் கொடுத்து காப்பாற்றியவர் டாக்டர் சத்யபிரகாஷ் அவர்கள்.
மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்திற்கு பிரதமர் ஐம்பதாயிரம் ரிங்கிட் மானியம், கோபிந்த் சிங் தகவல். அரசாங்கத்தின் செய்திகளை மக்களுக்கு உடனுக்குடன் துல்லியமாக வழங்கி வரும் தமிழ் பத்திரிகையாளர்களை அங்கீகரிக்கும் வகையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்திற்கு ஐம்பதாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்குவதாக டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ தெரிவித்தார்.
Ya, saya baru uh, menghubungi Amat Berhormat Perdana Menteri dan beliau juga uh, setuju untuk memberi sumbangan lima puluh ribu ringgit uh, kepada pertubuhan. Ya. Thank you. Mana ni? Nandi.
மூத்த பத்திரிகையாளர் சே வே முத்தமிழ் மன்னன் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வரும் இச்சங்கத்திற்கு தமது சார்பில் இருபத்தி ஐந்தாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்குவதாக அவர் அறிவித்தார்.
Saya bagi dua puluh ribu last year. So dua puluh ribu this year also okay. Tambah, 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 tambah lagi. Okey lah, dua puluh lima ribu ini lah. Saya tahu kena tulis. Ha, lepas tu next year kena tingkat lagi. Tapi next year saya cari Raidu. Raidu, you kena bantu saya.
சங்கத்தின் ஏற்பாட்டில் உறுப்பினர்களுடனான தீபாவளி கொண்டாட்டம் தலைநகர் ஜாலான் ஈப்போ சீன உணவகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கொண்டாட்டத்தில் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu, Ulu Selangor நாடாளுமன்ற தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் நடராஜன், பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன், கோத்தகெமனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன், எஸ் எம் இ கல்வி நிறுவனத்தின் இயக்குநர் சுரேன் கந்தா உள்ளிட்ட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் கோவிந்த் சிங் தமிழ் பத்திரிகையாளர்களின் சேவைகளை வெகுவாக பாராட்டினார்.
Pokoknya kita lihat bagaimana kita semua boleh hidup bersama dengan selesa, dengan gembira, dan kita memang bangga dengan apa yang kita telah capai sebagai satu negara yang merdeka. Ini kepada saya adalah satu yang dilihat oleh seluruh dunia. Dunia melihat bagaimana Malaysia boleh mewujudkan satu formula di mana kita semua dapat hidup bersama-sama dalam keadaan yang cukup harmoni. Ini adalah pendekatan yang diambil oleh Perdana Menteri kita, Datuk Seri Anwar Ibrahim. Beliau sering kali berkata, kalau negara ini akan berjaya, kita yang perlu ambil tindakan. Ini adalah tanggungjawab kita. Sebagai rakyat Malaysia, kita kena tanya, negara kita masa depan dia macam mana? Siapa yang tidak ada handphone, angkat tangan. Kalau tidak ada, kita akan bagi. Tak, tak ada siapa-siapa angkat tangan. Okey, mana ni? Uh, kita tunggu dulu, tunggu. Sabar.
தமது அமைச்சின் மூலம் முன்னெடுக்கப்படும் செயற்கை நுண்ணறிவு திட்டங்கள் தொடர்பான விளக்கங்களை அவர் வழங்கினார். அதனை அவ்வப்போது இந்தியர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் தமிழ் பத்திரிகையாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். நாட்டில் செயல்பட்டு வரும் தமிழ் பத்திரிகைகள், இணைய ஊடகங்கள் ஆகியவற்றில் பணியாற்றி வரும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இச்சங்கத்தில் உறுப்பினர்களாக உள்ளனர். உறுப்பினர்கள் நலன் காக்க தீபாவளி அன்பளிப்புகள், பெருநாள் கால உதவிகள், குடும்ப தின விழா உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளை சங்கம் நடத்தி வருகிறது. சங்கத்தின் அனைத்து முயற்சிகளுக்கும் வற்றாத ஆதரவை வழங்கி வரும் உறுப்பினர்களுக்கும் சிறப்பு பிரமுகர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக முத்தமிழ் மன்னன் கூறினார்.
Hari Keluarga Tamil Media, beliau bagi lima ribu. Tahun dua ribu dua puluh beliau sekali datang, beliau bagi sumbangan sepuluh ribu. Tahun dulu dua ribu dua puluh empat beliau Menteri Digital merasmikan program ini, beliau bagi dua puluh ribu. Kali ini keempat, ha, lima ribu, sepuluh ribu, dua puluh ribu. Ini kali empat, Y B Gobind Singh salah seorang pemimpin yang sangat-sangat prihatin kepada Tamil Media adalah Y B Gobind Singh Neo. Okey. Oh, இன்னைக்கு என்ன நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ஒரு ஒரு டீமை போட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சோம். விழா ஏற்பாடு கொடுக்குற ரூபாய் வாங்க காசு எவ்வளோ திட்டத்தில் எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாங்க. நம்ம சங்கத்துக்கு ஒன்று லட்சம் சொல்லி கொடுத்தாங்க. வரலாறு இல்லை இதெல்லாம், இது ஒரு வரலாறு. நாங்கள் நிகழ்ச்சிக்கிட்டே இருக்கோம்.
இதற்கிடையில் நாட்டின் முன்னணி தமிழ் பத்திரிகைகள், இணைய ஊடகங்களின் ஆசிரியர்கள், நிருபர்கள், இதர பிரிவுகளின் பணியாளர்கள் என முன்னூறுக்கும் அதிகமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
Fund already been transferred to Yayasan Didik Negara. ஏறத்தாழ ஆறு பள்ளிகள் இடைக்கட்டண இடைக்கட்டடமுக்காக எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கான ஜாத்தா காசும் ஃபார்ம் பண்ணியாச்சு. அநேகமாக இறைவன் அருளோடு எல்லாமே சரியாக நடந்துச்சுனாக்கா we are targeting uh, first quarter of next year uh, project launch நடக்கணும். ஸோ தமிழ் பள்ளி ஒன்றும் இல்லை, அந்த முப்பது மில்லியனும் சேர்த்து ஏறத்தாழ ஏழு தமிழ் பள்ளி நம்ம அடுத்த வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்கு. இன்னொரு பள்ளியும் சேர்க்கப்பட்டிருக்குது. அது வந்து அடுத்த வருஷத்துல அண்டர் the Sekolah Kerajaan கீழே ஆர்எம்கே தேர்ட்டீன் கீழே அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது தமிழ் பள்ளியை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்து கொண்டு இருக்குது. நம்மளுக்கு இன்னொரு முக்கியமான அங்க என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வழிபாடு செய்யக்கூடிய தலங்கள். அதுக்கு கேபிகேடிகே மூலியமா ஏறத்தாழ இருபது இருபத்தைந்து மில்லியன் வருடத்துக்கு கொடுக்கப்படுறது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், அடிக்கடி பேசக்கூடிய ஒரு விஷயம் மித்ரா. மித்ராவும் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுவும் வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக எல்லாத்தோட ஒத்துழைப்பும் இருந்தால் அதையும் மாற்றி அமைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டுக் கொண்டது. முதல் முறையாக பிடிபி கீழே ஐயாயிரத்தி எட்நூறு மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அஞ்சு வெள்ளி மாத வருமானம் இருந்து இருக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்காலர்ஷிப். இதுதான் first time ever hundred percent scholarship. அந்த வளர்ச்சியில நம் சமுதாயமும் நிச்சயமா இருக்கும். அதுக்கான எல்லா ஏற்பாடும் எல்லா தலைவர்களும் சமுதாயமும் முக்கியமா ஊடகங்கள் நீங்க ரொம்ப முக்கியமான பங்கு. எனக்கு நல்ல விஷயத்தை நீங்க தான் எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும். மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஸோ இன்னைக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஒற்றுமை தான் இதுக்கு காரணம். நம்ம யார வேணா இருக்கலாம். இது நான் போன வருஷமா சொன்னேன், இந்த வருஷமா சொல்றேன். நம்ம யார வேணா இருக்கலாம், ஒற்றுமையா இருந்தா எது வேணாலும் சாதிக்கலாம். நம்மளோட ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா நம்ம ஒற்றுமை. ஏன்னா இதே டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பல விஷயம் செய்யறாரு, ஆனால் நம்மளுக்கு வந்து சேர மாட்டுது, நம்மளுக்கு தெரிய மாட்டுது. அதனால் ரொம்ப பேருக்கு கொந்தளிச்சு போயிருக்கோம், கோபமா இருக்கும். பிரிஃபில இப்படி நடக்குது, இங்க அப்படி நடக்குது, அங்க அப்படி நடக்குதுன்னு. ஒத்துக்கிறீங்களா எல்லாருமே? கோபம் இருக்கா இல்லையா?
ஆனால் நம்ம வேண்டிய விஷயம் வந்து உண்மையா கண்டிப்பா நல்லா யோசிச்சு பார்த்தா பிரச்சனை வெளியே இல்லைங்க, பிரச்சனை நம்ம குள்ள மட்டும்தான். வேண்டியதெல்லாம் ஒப்படைச்சாச்சு, நம்ம இதுக்கு மேல எப்படி ஒத்துமையா செய்யறோம். சோ என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள், நம்ம முன்னேறணும்னா நமக்குள்ள ஒத்துமையா செயல்படணும் ஒழிய, ஒரு ஒருத்தங்களுக்கு கை கொடுக்கணும் ஒழிய, ஒரு ஒருத்தங்களை போயிட்டு குறை சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, மன்னன் செஞ்சது வந்து ஒரு சுலபமான விஷயம் கிடையாது. அவர் முடிஞ்ச வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா அவருக்கு தேவையில்லாத விஷயம் எல்லாத்துலயும் போயிட்டு கிட்ட கிட்ட நினைக்கிறேன் ஃபேமிலி ஃபாதில் எல்லா வீட்டுக்கும் போயிருக்கோம், நானும் அவரோட போயிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் மீடியால ஏற்கனவே இருந்தவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சிருக்கோம். அதே மாதிரி இப்ப வர்றவங்களுக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன திட்டம் பண்ணலாம், அதெல்லாம் உட்காந்து யோசிச்சோமா கண்டிப்பா சாதிக்க முடியும். ஆனால் நம்மளோட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா மீடியா. நீங்க பத்திரிகையில தைரியமா எழுதுனீங்கன்னா தைரியமா எல்லாம் செயல்படும். ஆனால் சில நேரத்துல நம்மளும் தயங்குறோம் எழுதுறதுக்கு, ஆமாவா இல்லையா? இது எழுதுனா என்ன ஆகும், இது எழுதுனா நாங்க சப்போர்ட் போயிடும், இது எழுதுனா நாங்க சப்போர்ட் போயிடும்னு. சோ என்னோட வேண்டுகோள் என்னன்னா, நம்ம இந்தியர்களோட ஐ மீன் உண்மை வெளியே வரணும்னா நம்ம உண்மையை கண்டிப்பா எழுதிதான் ஆகணும். ஆனா ஆராய்ச்சி செஞ்சு தெளிவா எழுதி ஆகணும், சும்மா சொல்லி எழுதுனா புண்ணியம் இல்லை.
Bahawa kita akan mengadakan uh, majlis uh, Rumah Terbuka Deepavali Madani dua ribu dua puluh lima yang akan diadakan uh, di Brickfields, uh, iaitu uh, pada lapan belas hari bulan uh, Oktober ini, uh, jam sepuluh tiga puluh pagi sehingga jam dua petang. Uh, Yang Amat Berhormat Perdana Menteri akan juga uh, uh, hadir di dalam acara tersebut. Uh, beliau akan uh, sampai ke tempat itu dalam, dalam masa sebelas tiga puluh pagi. So to everyone, please, uh, most welcome to join us at our uh, Deepavali National Open House uh, on the eighteenth of October, ten thirty in the morning. It is in uh, Brickfields, uh, just opposite the um, showroom of uh, M R C B showroom. Uh, there is an open space. Uh, we will put up uh, uh, structures there, and that's where we will have uh, our event. Okay, uh, Deepavali dan Vartikal.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.